ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒன் பாட் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணி லெவலில் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு ரைஸை வச்சே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. வாங்க இந்த ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது கூடவே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நம்ம வதக்கி வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதை நான் இப்போ இதோட சேர்க்க போகிறேன். இதுதாங்க நமக்கு அப்படியே பிரியாணி டேஸ்ட் நமக்கு இந்த ரைஸுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போட்ட உடனேமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. நல்லா இந்த ப்ரௌன் கலர் வரும்போது இது கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை சேர்த்து அரைச்சா ஒரு பேஸ்ட்டை இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பேஸ்ட் மட்டும் ரெடியாக இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சு. ஒரே ஒரு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேங்க. இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸை இதோட சேர்க்க போகிறோம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி இது எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே இந்த மசாலாவோடு சேர்ந்து வர்ற அளவுக்கு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தனி மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 3/4 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே புதினா இலைகளும் மல்லித்தழையும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசியை இதோட சேர்த்துக்கலாங்க. நான் நார்மல் சாப்பாட்டு அரிசியை தாங்க ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்கள் ரைஸ் எந்த அளவுக்கு விசில் கொடுக்குங்கிறத நீங்கள் பார்த்து கரெக்டாக எடுத்துடலாங்க. நான் ஒரு 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கம கமன் சூப்பரான பிரியாணி சுவையில் வீட்டு சாப்பாட்டு அரிசியில் நம்ம ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிட்டோங்க. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், வேண்டானே சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.